tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் செல்போன் மூலம் ஆண்களிடம் பெண்கள் சொல்லக்கூடாத 10 விஷயங்கள். செல்போன் மூலமாக ஆண்களுக்கு சொல்லக்கூடாத 10 விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒன்று, நாம ரெண்டு பேரும் உடனே பேசணும். இப்படி ஒரு மெசேஜை தன் ஆண் நண்பனுக்கு ஒரு பெண் அனுப்பினால் அதற்கு it's over என்று ஆண்களால் அர்த்தம் கொள்ளப்படுகிறது. இது காதல் மற்றும் நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலக ரீதியாகவும் திக்கன்ற மனநிலையை ஆண்களுக்கு தரும். ஆக மொத்தத்தில் இந்த வார்த்தை நல்ல விஷயத்தில் முடியாது என்று அர்த்தம். நான் வர தாமதமாகும். இப்படி ஒரு மெசேஜை காரணங்கள் எதுவும் இன்றி பிழையாக அனுப்பி வைத்தால் ஆண்களால் இது பலவிதங்களில் அர்த்தம் கொள்ளப்படும். அதாவது பொய் சொல்கிறாள் என்று. ஆக பீரியட்டாக இருக்கும் தனிப்பட்ட மறைக்கக்கூடிய ரகசியம், அலுவலகத்தில் யாராலோ பிரச்சினை, நேற்று பொஸ் திட்டியதால் இப்படி காரணமில்லாமல் இப்படி ஒரு மெசேஜை உங்கள் ஆண் நண்பருக்கு அனுப்பாமல் இருப்பது நல்லது. மூன்றாவது, உண்மையிலேயே உனக்கு என்னை பிடிக்குமா? பெண்களின் டிக்ஷனரியில் முதலில் இருப்பது இந்த வார்த்தைதான். ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் பெண்கள் பெரும்பாலும் இப்படித்தான் கேட்பார்கள் என்பது பாய்ஸ் மைண்ட் வாய்ஸ். சோ இப்படி மெசேஜ் மூலமாக கேட்பதை முடிந்த அளவுக்கு தவிர்க்கவும். 4, எல்லாம் முடிந்தது, இத்தோடு முடித்துக் கொள்வோம். இப்படி ஒரு மெசேஜை எந்த ஒரு ஆணுக்கு அனுப்பினாலும் அதற்கு உறவு முறிந்தது என்றுதான் அர்த்தம். இப்படி அனுப்பிய மெசேஜிற்கு பதில் வரவில்லை என்றால் நீங்கள் பயப்பட தயாராக வேண்டியிருக்கும். எனவே எக்காரணம் கொண்டும் நல்ல உறவிலுள்ள ஆண்களுக்கு இப்படி ஒரு மெசேஜை அனுப்பிவிடாதீர்கள். பிறகு அழுது தீர்க்காதீர்கள். 5, அடுத்து என்ன செய்ய இருக்கு? இந்த வார்த்தை ஆண்களை இரண்டு விதத்தில் யோசிக்க வைக்கும். ஆண் நண்பரை பார்க்க விருப்பம் இல்லாமல் இருப்பது அல்லது அவர் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றீர்கள் என்பதாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் சமீபத்தில் என்ன பிரச்சனை நடந்தது என்கிற அளவுக்கு ஆண்கள் யோசிக்க ஆரம்பிப்பார்கள். இறுதியில் நீங்கள் அவரை செக் செய்வதாக எடுத்துக்கொள்ளப்படும்.
மொத்தத்தில் பிரச்சனையை இன்னும் பெரிதாக்கிவிடும். 6. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த பழமையான வார்த்தையை எப்போதும் SMSஇல் அனுப்பாதீர்கள். அவளுக்கு என் மீது ஏதோ சந்தேகம் இருக்கு, அதனால தான் இப்படி அனுப்பியிருக்கா என அவர்களை யோசிக்க வைக்க இது காரணமாகலாம். ஏழாவது, என்னை உனக்கு பிடிக்கலையா, என்னை வெறுக்கிறியா? நீங்கள் இப்படி மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு காத்திருங்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று ரிப்ளை வரும். கண்டிப்பாக அந்த பதில் வெறுப்பு வார்த்தையாகவும் வெற்று வார்த்தையாகவும் தான் இருக்கும். அதற்கு இது போன்ற வார்த்தையை கேட்காமலே இருப்பது நல்லது. 8. நான் உன்னை விரும்புகிறேன். முதல் முதலில் ஒருவரிடம் உங்கள் காதலை சொல்லும் போது அதை SMS மூலமாக சொல்வதை தவிருங்கள். உங்கள் காதலை அவரிடம் நேரில் சொல்லுங்கள். உண்மையான உணர்ச்சிகரமான அனுபவத்தை பெறுவீர்கள். பழைய மெசேஜின் ஸ்கிரீன்ஷாட். இருவருக்கும் இடையில் மனஸ்தாபங்கள் ஏற்படும் போது சில சமயம் உங்கள் நண்பர்கள் சட்டினை ஸ்கிரீன்ஷாட் செய்து அனுப்பும் போது மனஸ்தாபமானது பிரச்சனையாக உருவெடுக்கும். சில சமயம் ஸ்கிரீன்ஷாட் ப்ரூப்ஸ் பிரச்சனையை உண்டாக்காமல் இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் உங்களின் பிரிவுக்கு இது காரணமாகலாம். முடிந்தவரை ஸ்கிரீன்ஷாட் அனுப்புவதை கிளியர் கட்டாக செய்யாமல் இருப்பது உங்கள் உறவு மேம்பட வழி செய்யும். 10வது, எதிரில் இருக்கும் போதே மெசேஜ் அனுப்புவது. பல நண்பர்கள் எதிரெதிரே இருக்கும் போது கூட மெசேஜில் பேசிக்கொள்வார்கள். ஹோட்டல், பார்க், இன்னும் சொல்ல போனால் வீட்டிற்குள்ளேயே உங்களுடைய துணையோ நண்பரோ எதிரில் அமர்ந்திருக்கும் போது நேரடியாக எதையும் பேசிவிடுவது நல்லது. மெசேஜ் செய்யும் போது ஒன்று அவரை பார்ப்பதை தவிர்ப்பதாக பொருள் கொள்ளப்படுகிறது. ஃபேஸ் டு ஃபேஸ் டீல் செய்யும் போது உங்கள் டீலிங்கும் ஓகே ஆகும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் செல்போன் மூலம் ஆண்களிடம் பெண்கள் சொல்லக்கூடாத 10 விஷயங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.